கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுத்த வேத வசனத்தை நாம் தியானிப்போம். அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வார்த்தையும் பதினெட்டாவது வார்த்தையும். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை. கர்த்தாவே, உம்மை தேடுகிற பிள்ளைகளை நீர் ஒருபோதும் கைவிடுவது இல்லை என்று சொல்லி இந்த இடத்துல அழகா எழுதப்பட்ட இந்த வார்த்தையை நாம் இன்றைக்கு தியான பகுதியாக எடுத்துக்கொள்ள போகிறோம். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தரை தேடும் போது நாம் கைவிடப்படுவதில்லை என்று அழகா எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கு எத்தனையோ வாட்டி நான் தேடினேன், எனக்கு பதில் கிடைக்கல, பதில் கிடைக்கல என்று நாம் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆனா அந்த வார்த்தைக்கு தான் இன்றைக்கு ஆண்டவர் இன்றைக்கு அழகாய் பதில் கொடுத்திருக்கிறார். என்னை தேடுகையில் நீங்கள் என்னை கண்டுபிடிப்பீர்கள் என்று சொல்கிறார். அப்போ அவர் சொல்றார், என்னை தேடுங்க, அப்பொழுது நீங்க கண்டுபிடி என்னை கண்டடைவீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனா நம்ம ஏன் அவரை தேடாம இருக்கிறோம்? தேடாமையே நம்ம அவரை தேடினோம் என்று சொல்லுகிறோமா? இல்லை தேடி நாம் அவரை கண்டுபிடிக்க விடிய கண்டுபிடிக்க முடியவில்லையா? நம்மை நாமே கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். என் பிரியமான தேவச்சனமே, இந்த இடத்துல தாவீது ராஜா அழகா எழுதியிருக்கிற வார்த்தை பாருங்கள். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை. அவரிடத்துல வருகளை அவர் கைவிடுவதில்லை. அழகா எழுதப்பட்ட வார்த்தை. நம்ம கர்த்தரை தேடி போய் அதிகால வேளையில தேடி போய் நம்ம அவரை துதிக்கும் பொழுது அந்த நாள் முழுவதும் அவருடைய பிரசன்னம், அவருடைய மகிமை, அவருடைய கிருபை, அவருடைய தயவு, அவருடைய இரக்கம் அவர் நமக்கு தருகிறார். அதே சமயத்தை அப்படியே கீழே வாசிப்போம். ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். அவரை தேடி போறவர்களை அவர் கைவிடுவதில்லை. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கிறாரு. ஆனா பெற்றுக்கொண்டு சில பேர் பின்வாங்கி போனவர்களும் இருக்காங்க. அநேக பேர், அநேக பேர் எனக்கு தெரிந்தே அநேக பேர் இருக்காங்கன்னு சொன்னா அப்ப தேவனுக்கு தெரிந்து எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு பாருங்க. எனக்கு தெரிந்து எவ்வளோ பேர் தன்னுடைய தேவைக்காக மாத்திரம் ஆண்டவரிடத்துல வந்து தேவையானதை பெற்றுக்கொண்டு திரும்பி போன ஜனங்கள் அநேக பேர் இருக்காங்க. ஆனா அவரை அறிந்தவர்கள், அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறவர்கள், அவருடைய நாமத்தை புரிந்து கொண்டவர்கள் மாத்திரம் அவரையே அண்டிக் கொள்வார்கள் என்று எழுதப்பட்டிருக்குது. இது உண்மையான வார்த்தை. என் பிரியமான தேவச்சனமே, எல்லாராலையும் அவருடைய நாமத்தை புரிந்து கொள்ள முடியாதே. அவரை அவர் முதலாவது அவர்களை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? தெரிந்த அவர் வந்து முதலாவது அவர்களை தெரிந்து கொண்ட பின்புதான் அவர்கள் போய் அந்த தேவனுடைய நாமத்தை துதிக்கும் பொழுதும், அவரை தேடும் பொழுதும், அவரை நம்பும் போதும் அவர்களால் அவரை அப்படி புரிந்து அவரோடு கூட வாழ முடியும், ஐக்கியமா இருக்க முடியும். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் சொல்கிற பார், என் நம்பிக்கையே அவர்தான் என்று சொல்லி தாவீது சொல்வார். அதே போல இன்னைக்கு நம்மளால சொல்ல முடியுமா? என் நம்பிக்கையே அவர்தான். ஆனா என்னால சொல்ல முடியும் என் பிரியமான தேவச்சனமே, என் நம்பிக்கையே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று என்னால சொல்ல முடியும். உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். எனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் அவரையே அண்டி வாழ்வேன். என் பிரியமான தேவ சனமே, என்ன சூழ்நிலை இருந்தாலும், என் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும், யார் என்னை கைவிட்டாலும், யார் என்னை அவமானமாக பேசினாலும், தூற்றி திரிந்தாலும் நான் ஒன்றுக்கும் கவலைப்பட மாட்டேன். எல்லாவற்றையும் நான் அவருடைய சமூகத்துல ஒப்புவிக்கிற மகனாய் காணப்படுவேன். ஏன்னா எனக்கு அது பிடித்திருக்கிறது. எல்லா மனுஷங்கிட்ட போய் சொன்னா மனுஷன் ஒரு நாலு பேர் நாற்பது பேர்கிட்ட தூற்றி திரிவார்கள். ஆனா என்னுடைய நோக்கம் எல்லாம் தேவனிடத்துல சொல்லணும். அது சந்தோஷமா இருந்தாலும் நான் அவருடைய சமூகத்துக்கு ஓடுவேன், துக்கமா இருந்தாலும் நான் அவருடைய சமூகத்துக்கு ஓடுவேன். என்ன இன்னும் சொல்ல போனா பலவீனமா இருந்தா கூட நான் அவருடைய சமூகத்துக்கு தான் போவேன். வியாதியா இருந்தாலும் அவருடைய சமூகத்துக்கு தான் போவேன். என் பிரியமான தேவச்சனமே, ஏன்னா ஆண்டவர் அதைத்தான் விரும்புகிறார். பாடுகள் கஷ்டங்கள் என்பது மட்டும் தேவனை நோக்கி அபாயமிடுவதும் புலம்புவதும் கத்துருமா இருக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய நம்பிக்கையே அவர்தான் என்று சொல்லிட்டோம்னு சொன்னா, இப்ப எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அவருக்கும் நமக்கும் எதுவுமே மறைமுகம் இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் நம்ம அவரிடத்துல சொல்லிவிட வேண்டும். அப்படி அந்த அளவுக்கு நம்பிக்கையா தேவன் எதிர்பார்க்கிற ஆட்களை இன்னைக்கு நம்ம அப்படி இருக்கிறோமா என்று சொல்லி உங்களை நீங்களே பரிசோதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க கவலைப்பட தேவையில்லை. அவர் எல்லாமே பார்த்து கொள்வார். தொடர்ந்து நாம் வாசிப்போம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எளியவன் என்றைக்குமே மறக்கப்படுவதில்லை. நான் எளியவனா இருக்கிறேன், எங்க பாஸ்டர் கூட எனக்கு என்ன பண்றதில்ல, என் வீட்டுக்கு வந்து ஜெபிக்கிறது இல்லை. நாங்க எளியவர்களா இருக்கிறோம், நாங்க சிறியவர்களா இருக்கிறோம், எங்க வீட்டுக்கு அவர்கள் கூட வருவதில்லை. ஆண்டவர் வருவாரா என்று நீங்க நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிற இந்த வார்த்தையை பாருங்கள். என் பிரியமான தேவ சனமே, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. ஆண்டவர் தானே உங்களை தெரிந்து கொண்டார், ஆண்டவர் தானே உங்களை நோக்கி பார்க்கிறார். நீங்களும் ஆண்டவரும் ஐக்கியமா இருக்கும் பொழுது எல்லாம் உங்களை தேடி வரும்படி தேவன் செய்வார். என் பிரியமான தேவச்சனமே, நம்ம என்னைக்குமே மனுஷனை தேடி ஓடவே கூடாது. மனுஷனை தேடி ஓடனா நமக்கு கண்ணிதான். நம்ம இன்னொரு வசனத்தை அதை வாசிக்க போகிறோம். மனுஷனை நமக்கு மனுஷனை நம்ம புகழவும் வேணாம், மனுஷனை நம்ம தேடி ஓடவும் வேணாம். நம்மை நோக்கி பார்க்கிறவர் ஒரே ஒருவர், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். அவரை மாத்திரமே சார்ந்து வாழணும். ஏன்னா நம்பிக்கை அவர் தான் நமக்கு. நம்முடைய முழு மனதோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, நம்முடைய முழு சிந்தையோடு நம்முடைய நம்பிக்கை அவர் மேல வச்சுட்டோம்னு சொன்னோம்னா அவர் என்ன பண்றாரு? சிறுமையானவர்களா இருந்தாலும் சரி, நீங்க எளிமையானவர்களா இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை நோக்கி பார்ப்பார், உங்களை உயர்த்துவார். வாசிப்போம். சிறுமைப்பட்டுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. நீங்க வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அவர் மேல நீங்க வச்சிருக்கீங்களே அந்த நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லையா. நீங்க யார் மேல வச்சிருக்கீங்க? வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் மேலே உங்க நம்பிக்கை வைத்திருக்கிறபடினால் நீங்க ஒருபோதும் கெட்டு போவதுடைய விசுவாசமா இருக்கட்டும், உங்க நம்பிக்கையா இருக்கட்டும், ஆண்டவர் உங்க மேல வைத்திருக்க, நீங்க ஆண்டவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. அது என்ன பண்ண மாட்டார் ஆண்டவர்? பா தளர்ந்து போகிற அளவுக்கு நம்ம விட்டு விடவே மாட்டார்.
சோதிப்பார். ஆனால் அந்த சோதனையில் நம்ம அரவணைத்துக் கொள்வார். என் பிரியமான தேவச்சனமே, என் நம்பிக்கையே நீங்க தானப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவருடைய கரத்துல நம்மை தாழ்த்தி தாழ்த்தி தரைமட்டமாக்கி நம்ம ஒப்பு கொடுக்கும் போது தேவன் நம்மை கண்ணோக்கி பார்த்து தூக்கி எடுப்பார். என் பிரியமான தேவச்சனமே, நாம் வேறொரு வேத பகுதியை வாசிப்போம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வார்த்தையை, துன்மார்கனுக்கு அநேக வேதனைகளும் உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். துன்மார்கனுக்கு அநேக வேதனை உண்டு, கர்த்தரை நம்பி இருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். அதனால நமக்கு ஆண்டவருக்குள்ள இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் துன்பமே இல்லை, துயரமே இல்லை, சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை. துன்பத்தோடு இருந்தாலும் அவர்களை கிருபை சூழ்ந்து கொள்ளுமா. அப்படியே இறுதி எப்படி இருக்குன்னு சொன்னா கம்பீரமா இருக்குமா. எவ்வளவு பாடுகள் இருக்கட்டும், எவ்வளவு உபத்திரங்கள் இருக்கட்டும், அவர்கள் கம்பீரமா இருப்பார்களாம். துன்மார்களுக்கு எப்பொழுதும் பார்த்தாங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனா இன்னைக்கு நிறைய துன்மார்க்க நம்ம பார்க்கிறோம், சந்தோஷமா இருக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு என்னப்பா நல்லா இருக்காங்கன்னு நம்ம அவங்கள பார்த்து சொல்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்காங்க. ஆனா நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, நம்முடைய தேவனுடைய வார்த்தையோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது, நம்முடைய வாழ்க்கையை நம்ம தேவனுடைய வார்த்தையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், கர்த்தருக்குள் நம்ம களி கூர்ந்து இருக்கிறோம். ஆனா அந்த களி கூறுதல் அவர்கள்ட்ட இல்லை. கொஞ்ச நேரம் மாத்திரம்தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, செழிப்பா இருக்குவாங்க, சந்தோஷமா இருக்கிறது போல தெரியும். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கிற ஜனங்க அவர்கள் ஒருவேளை ஆண்டவருக்குள்ள வந்தாங்கன்னா அவங்க ரட்சிக்கப்பட்டு அவர்களும் நம்ம நம்ம படுகிற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவர்களுக்கு கிடைக்கும், தேவனுடைய கிருபையும் கிடைக்கும். அதை தொடர்ந்து வாசிப்போம். துன்மார்கனுக்கு அநேக வேதனை உண்டு. துன்மார்கன் இன்னைக்கு துன்மார்க்கமா வாழ்ந்திருக்க அநேக வேதனை. அவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, எனக்கு பிரச்சனையா இருக்குதுங்க, போராட்டமா இருக்குதுங்க, கவலை கண்ணீரா இருக்குதுங்கன்னு சொல்லி துன்மார்க்கம் அநேக வேதனையோடு நம்மை தேடி வந்து சொல்கிற ஜனங்களும் இந்த பூமியில இருக்கிறாங்க. எல்லாவற்றையும் அனுபவித்து அடித்து புசித்து திருப்தியா வாழ்ந்து கொண்டிருக்க துன்மார்க்கன் இருக்காங்க. ஒரு நாள் அவருடைய வாழ்க்கை முடிவு என்னன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா கர்த்தரை நம்பி இருக்கிற பத்தியா நமக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும். நமக்கு ஒரு தேவைன்னு சொன்னா நம்ம யாரை நோக்கி பார்ப்போம்? அப்பாவை தான் நோக்கி பார்ப்போம். ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, உங்க கிருபையை தாங்கப்பா, உங்க ரட்சிப்பை எங்களுக்கு தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அவரையே நோக்கி பார்க்கிறபடினால் அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த இக்கட்டிலிருந்து, அந்த பாடுகளிலிருந்து அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். பிரியமான தேவ ஜனமே, தானியேலுக்கு பாருங்க, தானியேலுக்கு எவ்வளோ எதிரிகள் இருந்தாங்க. அவங்க வெளியில இருந்து சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்பா தாவீது தானியேலை தூக்கி உள்ள போட்டாச்சு, அவ்வளவுதான் அவன் கதை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி மேல சந்தோஷமா ஆர்ப்பரித்து கொண்டு இருக்கிறாங்க. எப்படியோ முடிச்சிட்டும்பா அவன் கதைன்னு சொல்லிட்டு. ஆனா கர்த்தருடைய கிருபை யாருக்குங்க இருந்தது? தானியேலோடு இருந்தது. அழகாய் சூழ்ந்து கொள்ளுது. யாரை சூழ்ந்து கொள்ளுது? தானியேலை சூழ்ந்து கொள்ளுது. கர்த்தருடைய கிருபை தானியேலை சூழ்ந்து கொண்டபடினால் அந்த உபத்திர நேரத்துல தானியேல் அழகாய் தேவனை துதித்து கொண்டிருந்திருப்பார் இல்லைங்களா? நாமும் அப்படித்தான் நம்ம துன்ப நேரத்துல தேவனை அண்டிக் கொண்டு தேவனையை நம்பி துதிக்கணும்.
ஒருவேளை பதற்றப்பட்டுட்டு இருந்தோம்னா, கலங்கி கொண்டிருந்தோம்னா அது ஆகாதுங்க. அப்போதான் சத்துரு இன்னும் இன்னும் நம்மளுடைய இல்லத்துக்குள்ள பயத்தையும் கவலையும் கலக்கத்தையும் போட்டு கொண்டிருப்பான். நம்ம என்ன தெரியுமா செய்யணும்? ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். என் பிரியமான தேவச்சனமே, பிரச்சனையை பார்த்து நம்ம என்ன பண்றோம்? இன்னைக்கு புலம்புறோம். பிரச்சனையை மாற்றி போடுகிறதை பார்த்து நம்ம துதிக்கிறது இல்லை. பிரச்சனையை மாற்றி போட அவர் வல்லவர். அவரை பார்த்து நம்ம துதிச்சிருந்தோம்னா இந்த பிரச்சனையை பார்த்து நம்ம புலம்பவே மாட்டோம். இன்னைக்கு நம்ம செய்கிற காரியம் என்னன்னா புலம்புறோம். ஐயோ இந்த பிரச்சனை வந்துருச்சு, இந்த போராட்டம் வந்துருச்சு அப்படின்னு புலம்புறோம். ஆனா தாவி அந்த இடத்துல தானியேல் எவ்வளவு அழகா செய்கிறார் பாருங்க. ஆண்டவரையே சார்ந்த அவருடைய நம்பிக்கை தாவீதை போல தானியேலுடைய நம்பிக்கை தேவன் மேலேயே இருந்தது. சிங்க கெபியில போட்டாலும் அழகா போய் உள்ள உட்கார்ந்து இருக்கார், சிங்கத்தை பார்த்து ரசித்து கொண்டு இருக்கிறார். ஆனா அந்த ஒரு சிங்கமும் அவரை சேதப்படுத்தவில்லை. அவரை உள்ள போட்டவங்க அத்தனை பேரையும் அது சேதப்படு. இதுதாங்க துன்மாருடைய முடிவு. இப்படித்தான் இருக்கும் அழகா. அதனாலதான் எல்லா விதத்திலையும் ஆண்டவர் நமக்கு சாட்சியா எழுதி வைத்திருக்கிறார். என் பிரியமான தேவ, இன்னைக்கு நம்மளை பார்த்து அவங்க என்னன்னா ஏளனமா கூட பேசுவாங்க, பார்த்து நம்மளை பார்த்து சிரிப்பார்கள், ஏளனமாய் பேசுவார்கள், தூற்றுவார்கள், பல பேரிடத்துல சொல்லி திரிவார்கள். ஆனா நம்ம சோர்ந்து போகாம துதிச்சுக்கிட்டு இருந்தா போதும், ஜெயம் நமக்கு தாங்க. ஏன்னா ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. வேறொரு வேத பகுதியை வாசிப்போம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வார்த்தை. யாக்கோப்பின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். ஆமென். நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? கர்த்தர் மேல இருந்தா நீங்க தாங்க பாக்கியவான், நீங்க தாங்க பாக்கியவதி. ஹல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் தான். என் நம்பிக்கையே அவர் தான்ப்பா, என் நங்கூரமே அவர் தான்ப்பா. வாழ்க்கை என்ற நம்முடைய வாழ்க்கை என்ற படகு சில நேரத்துல கப்பல்ல சேதமாகும். அது அலை, அந்த அலைகள் வந்து அடிக்கும் போது அது அலையும். ஆனாலும் நம்முடைய நங்கூரமாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கை படகுல வந்துட்டார்னா போதும், நம்ம அவரையே அண்டிக் கொள்ளும் போது அந்த படகு ஆடனாலும் நம்ம மூழ்க மாட்டோம். ஹல்லேலூயா. வாழ்க்கை என்ற படகு மூழ்கிற மாதிரி வரும், சில நேரத்துல அசையும். ஏன்னு கேட்டா அந்த அலைகள் வந்து அடித்து விட்டு போறதுனால அது அசையும், ஆனா மூழ்காது. ஏன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கைன்ற படகுல அவர் இருக்கிறார். ஏன்னா நங்கூரமா அவர் இருக்கிறபடினால், நம்ம அவரை நங்கூரமா பிடித்து கொண்டு இருக்கிறபடினால் அவர் நம்ம நம்ம கூடவே இருந்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை முடிவு வரை கொண்டு போய் சேர்ப்பார். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல கர்த்தர் பார்த்தீங்களா நம்ம ஆண்டவர். அவருடைய நம்முடைய வாழ்க்கை முடியும் வரை நம்மோடு கூடவே அவர் பயணம் செய்கிறார். என் பிரியமான தேவ சனமே, யாக்கோப்பின் தேவன் தன் துணையாய் கொண்டிருந்து, நம்ம அவரைத்தான் துணையாய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன், அந்த முற்பிதாக்களின் தேவனை தான் இன்னைக்கு நம்ம தேவனாய் கொண்டிருக்கிறோம். அவர் தான்ப்பா என் தேவன். உங்க தேவன் யாருங்க? அவர் தான்ப்பா யாக்கோப்பின் தேவன், அவர் தான்ப்பா இஸ்ரவேலின் தேவன், அவர் தான்ப்பா இன்றைக்கு எங்களுடைய தேவன், அவர் தான்ப்பா எங்க நம்பிக்கைன்னு சொல்லி தைரியமாய் சொல்லுகிற பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அப்ப அவர் மேல நீங்க நம்பிக்கை வச்சுட்டா நீங்க தான் பாக்கியவான்கள், நீங்க தான் பாக்கியவதிகள். கர்த்தரையே நம்ம இந்த பூமியில சார்ந்து வாழ வேண்டும் என் பிள்ளைகளே.
என்று சொல்லி கர்த்தர் அநேக இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம கொஞ்சமா எடுத்து இப்ப வாசித்துக் கொண்டிருக்கிறோம். வாசிப்போம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் வார்த்தையை. கர்த்தரை நம்புகிறவன் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பான். இந்த இடத்துல எதை எடுத்துக்காட்டுறோம்? அந்த சியோன் பர்வதம் அப்படியே அசையாமல் நிலைத்திருக்கும். ஆண்டுடைய வருகை, ஆண்டுடைய வருகைக்கு பின்னாடியும் அந்த சியோன் பர்வதத்தை எடுத்துக்காட்டாகவே ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த சியோன் பர்வதம் எப்படி அசையாமல் உறுதியா இருக்கிறதோ அது போல நம்ம எப்படி இருக்கணுமா, ஆண்டவர் மேல் நம்முடைய நம்பிக்கை அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அசையாமல் உறுதியுடன் இருப்போம். கர்த்தரை நம்புகிறவன், நீங்க கர்த்தரை நம்பிட்டீங்கன்னா என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சியோன் பர்வதத்தை போல் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் நம்மளை ஆசீர்வாதிக்கிறார். இப்படியாப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தை, நீங்க சியோன் பர்வதத்தை போல இருப்பீங்க இந்த பூமியில அப்படின்னு சொல்லி இது ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை. என் பிரியமான தேவ சனமே, கர்த்தரை நீங்க நம்பிட்டீங்க, சியோன் பர்வதத்தை போல அசையாமல் உறுதியுடன் நீங்க காணப்படுவீங்க. எவ்வளவு புயல் காற்று வந்து அடித்தாலும் உங்க மேல அது மோதினாலும் அது ஒன்று, அதுக்கு தான் சேதமே தவிர உங்களுக்கு ஒரு சேதமும் இல்லை என்று அழகா எழுதப்பட்ட ஆசீர்வாதமான வார்த்தை என் பிரியமான தேவ சனமே. வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வார்த்தையை. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனை நம்பி நம்பி இன்னைக்கு ஏமாந்த ஜனங்கள் அநேக பேர் இருக்கிறாங்க நம்பி. அதனாலதான் இன்னைக்கு கண்ணீர் விட்டு கொண்டிருக்காங்க. ஒரு மனுஷனை நம்புவதனால இன்னைக்கு அநேக ஜனங்கள் கண்ணீர் விட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னா அவர் எங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, இங்க கொண்டு போய் எங்களை சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்காங்க, இதை பண்றேன்னு சொன்னாங்க, அதை பண்றேன்னு சொன்னாங்க, இன்னைக்கு நிலம் வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை கட்டினவங்களாம் நம்ம கிட்ட இருக்காங்க நம்ம ஜனங்க. ஆனா அவங்களெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது கண்ணீர் விடுறாங்க, வந்து மனுஷனை நம்புறாங்க. ஆனா ஆண்டவர் பேர்ல நம்ம பற்றுதான் இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பேன்னு சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிறவனோ கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவான். கொஞ்சம் பொறுமையா காலம் தாமதிச்சு ஆண்டவரே இவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க இதை செய்யறாங்க, இதை பண்ணலாமா வேணாவான்னு ஆண்டவருடைய சமூகத்துல விசாரித்து பார்த்து ஒரு முடிவெடுத்தார் என்று சொன்னால் அவர்கள் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படும். ஏன்னா அவங்க நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கணும். பிரியமான தேவச்சனமே, இன்னைக்கு அவங்க இதை செய்யறேன்னு சொன்னாங்க, அவங்க இன்னைக்கு அதை செய்யறேன்னு சொன்னாங்க, நம்ம அதை சார்ந்து போகிற மனுஷனை நம்பி மனுஷன் பின்னாடி போகிறபடினால நமக்கு கண்ணியை வரவைக்கும் என்று வேத வசனம் அழகா எழுதப்பட்டிருக்கிறது. நாம் எப்படி இருக்கிறோம், எப்படி செய்கிறோம், என்ன பண்ணுகிறோம் என்று ஒரு நிமிஷம் நம்மை நாமே சோதித்து பார்ப்போம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம யாரை நம்பி இருக்கிறோம்? நம்ம நம்பிக்கையா யாரு இருக்காங்க? கர்த்தரை நம்பி இருந்தீங்கன்னா நீங்க நிலைச்சிருப்பீங்க. உயர்ந்த அடைக்கலத்துல உங்க வைக்கப்படும். வசனம் ஒருபோதும் பொய் சொல்லாது. இன்னைக்கு நீங்க சிறுமைப்பட்டவங்களா இருக்கலாம், நீங்க தள்ளப்பட்டவங்களா இருக்கலாம், வெறுக்கப்பட்டவங்களா, நீங்க கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து வாழும்போது தேவன் நிச்சயமாகவே நிச்சயமாகவே சொல்லுகிறார், உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். என் பிரியமான தேவ சனமே, நிச்சயமாகவே அவர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்க அவரால் முடியும். நீங்க அவரை நம்பிருங்க. ஆனா மனுஷனை நம்பி நம்பி ஒவ்வொரு வாட்டியும் கீழே விழுந்துட்டு வந்து ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் யோசித்து தான், நிதானித்து தான், உங்களை சரி செய்து தான் அவர் கொண்டு போக முடியும். கர்த்தரை நம்பிக்கையா, கர்த்தர் மேலேயே உங்க நம்பிக்கை இருக்கட்டும். என் பிரியமான தேவச்சனமே, வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வார்த்தையை வாசிப்போம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. பார்த்தீங்களா? நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருந்தோம்னா நிச்சயமாகவே முடிவு உண்டு. என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் மேல நான் என் நம்பிக்கையை வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த இந்த காரியத்தை நான் கர்த்தர் மேல வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கிறேன் நீங்க சொல்றீங்களா? நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்க நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்க தேவைகளை சரியா ஏற்ற நேரத்துல அழகாய் சந்திக்கிற தேவன் நம்முடைய தேவன். கவலைப்படாதீர்கள் என் பிரியமான தேவச்சனமே. ஒரு விஷயம், அப்பா நான் உங்க மேலதான்ப்பா என் நம்பிக்கை வச்சிருக்கேன், என் நம்பிக்கையே நீங்க தான்ப்பா, என் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில கூட நான் உங்களை தான்ப்பா நம்பி இருக்கிறேன்னு சொல்லி அவரையே நோக்கி பார்த்து கொண்டு, நம்முடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்க வேண்டும், நம்முடைய ஆத்மா அவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவரே ஆண்டவரையே நம்ம நோக்கி பார்த்து அவரையே அண்டிக் கொள்ளும் பொழுது என் பிரியமான தேவ சனமே, என் நம்பிக்கையே நீங்க தானே ஏசப்பான்னு ஒரு பாடல் வரும் பத்தி, அந்த மாதிரி நம்முடைய நம்முடைய நம்பிக்கை அவரா இருக்கணும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவதில்லை என்று எழுதப்பட்டிருக்குது. ஆனா உங்க நம்பிக்கை யார் மேல இருக்குதுன்னு சொல்லி ஒரு நிமிஷம் உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள் என் பிரியமான தேவச்சனமே. வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வார்த்தை. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஹல்லேலூயா. உன் நம்பிக்கை கர்த்தர் மேலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக இன்றைக்கு இந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் பிரியமான தேவச்சனமே. உங்க நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? மனுஷன் மேலையா, இல்லை சொந்த பந்தங்கள் மேலையா, இல்லை வேற எது மேல இருக்குது உங்க நம்பிக்கை? கொஞ்சம் நீங்களே உங்க சொத்து மேலையா, உங்க ஒருவேளை நீங்க சம்பாதிக்கிற மாசம் மாசம் வருகிற இன்கம் மேலையா, கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி உங்க கர்த்தரையே சார்ந்து வாழுங்க. இன்றைக்கு அதை உங்களை நான் தெரியப்படுத்துகிறேன் பிரியமான தேவச்சனமே. இன்னைக்கு நம்ம யாரை சார்ந்து இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நம்மை நாமே நிதானித்து பார்ப்போம். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் நமக்கு தெரியப்படுத்துகிற வேத வசனத்தை பா வாசிக்கும் பொழுது நாம் தெரியப்படுத்துகிறார். இன்னைக்கு நீங்க மறந்து போயிருக்கலாம், வேற எதையோ சார்ந்திருக்கலாம். ஏன்னா ஜெபிச்சு ஜெபிச்சு சோர்ந்து போயிட்டு இல்லை ஒருவேளை பின்வாங்கி போய் எப்படியோ வாழ்ந்து கொண்டிருப்பேன் நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்க நம்பிக்கை கர்த்தரை சார்ந்திருக்கும்படி திரும்ப உங்களை உயிர்ப்பித்துக் கொள்ளுங்க, புதுப்பித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்குள்ள நீங்க வந்து விடுங்க. உங்க நம்பிக்கையை கர்த்தர் மேல வைத்து விடுங்கள் என் பிரியமான தேவச்சனமே. அரவணைக்கிற தேவன், நம்மளை ஆறுதல் படுத்துகிற தேவன், நம்மளை வெட்கப்படுத்தாமல் நம்ம தூக்கி எடுக்கிற தேவன், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், அவரை நம்ம நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய முகங்கள் பிரகாசம் அடையும். அவர் நம் அவரே நம்ம நம்பிக்கையாக வாழும் போது நம் யாரை நம்பி இருக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். என் நம்பிக்கை அவர் தானே உங்களால சொல்ல முடியுமான்னு யோசித்து பாருங்கள் என் பிரியமான தேவச்சனமே. வாசிப்போம் யோபு பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தை. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். ஹல்லேலூயா. யோபுக்கு வந்த பாட விடவா நம்முடைய வாழ்க்கையில வரப்போகிறது? அப்படி ஒன்றும் இல்லை. அதனால யோபுவே சொல்கிறார் பாருங்க, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன், அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி ஆணித்தரமாக சொல்லுகிறார். இந்த நம்பிக்கையை தான் தேவன் எதிர்பார்க்கிறார் நம்ம இடத்துல. அதனால தான் யோபுவை ஆண்டவர் ஆசீர்வாதிக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, அவர் இழந்தது ஒண்ணுன்னா அவர் ரெட்டத்தனையாய் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நம்முடைய நம்பிக்கை இது ஆண்டோட சமூகத்துல வச்சுட்டு காத்திருக்கிறேங்க, பல நாள் ஆயிடுச்சுங்க, நான் அவரை தான் நம்பி இருக்கிறேன், முடியல அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு முடிச்சு கொடுக்கும். ஏன்னா நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவதில்லை. இந்த வார்த்தை நீங்க அப்படியே பிடித்து கொள்ளுங்கள் என் பிரியமான தேவச்சனமே. அவர் தான் உங்க நம்பிக்கையா இருக்கணும். கர்த்தர் வாய்க்க செய்தால் அதை யாராலையும் தடை பண்ண முடியாது. காலம் தாமதமே ஆகுதே என்று சொல்லி கலங்காதீர்கள். காலம் தாமதமானாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும் என்று சொல்லி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என் பிரியமான தேவச்சனமே. புரிந்து துதிக்க ஆரம்பித்து விடுங்கள், ஜெபிக்க ஆரம்பித்து விடுங்கள், கர்த்தருடைய பாடலை பாடி அவரை ஆராதிக்க ஆரம்பித்து விடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வாசிப்போம் ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தை. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு யாரெல்லாம் கர்த்தரை மாத்திரமே சார்ந்து நம்பிக்கை, அவர்தான் என் நம்பிக்கைன்னு வாழ்ந்து கொண்டிருக்கீங்களோ அவர்களுக்கு அழகாய் கொடுக்கப்பட்ட வார்த்தை என் பிரியமான தேவச்சனமே. உம்மை அவரை நம்ம உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடைய, ஃபர்ஸ்ட் நம்ம மனசு எப்படி இருக்குதுங்க? வாய் என்ன சொல்லலாம், ஆண்டவரே நான் உம்மை தான் நம்பி இருக்கிறேன், உங்களை தான் நம்பி இருக்கிறேன். ஆனா ஆண்டவர் வந்து உள்ளத்தை பார்க்கிற தேவன். உங்க உள்ள ஆண்டவரை நம்பி இருக்குதா? உங்களோட உள்ள ஆண்டவர் உறுதியை பற்றி கொண்டு இருக்கிறதா? ஆண்டவரே நம்பிக்கையா இருக்குதான்னு நீங்க ஒரு விஷயம் உங்களை ஆராய்ந்து பாருங்கள். உம்மையே உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவனா நாம இருக்கிறோமா? நம்முடைய மனசு யார் மேல இருக்குது? ஆண்டவருக்கு தெரியும். பிரியமான தேவச்சனமே, நம்ம வச்சிருக்கிற பணம் காசு மேல இருக்கா, இல்லை நம்ம சொத்து மேல இருக்கா, இல்லை மற்ற மனுஷங்க மேல இருக்கா, சொந்த பந்தங்கள் மேல இருக்குதா? நம்முடைய மனசு யார் மேல வச்சுட்டு நம்ம வாயில சொல்றோம்னு ஆண்டவருக்கு தெரியும். உள்ளமும் வாயும் ஒரே மாதிரி சொல்லுச்சுன்னா அது கர்த்தருடையதா இருக்கும். கர்த்தர் அப்ப காரியங்களை வாய்க்க செய்வார். உம்மையே நம்பி இருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். என்ன வரட்டும் வாழ்க்கையில, என் தேவன் எனக்கு இதை அனுமதித்திருக்கிறார், என் தேவன் எனக்கு இதை கொடுத்திருக்கிறார், தேவன் அன்றி எனக்கு வேற ஒன்றும் வராது என்று சொல்லி அவன் பூரண சமாதானத்தோடு கர்த்தரையே நம்பி கர்த்தரையே சார்ந்து இந்த இடத்துல வாழ்ந்து கொண்டிருப்பான் என் பிரியமான தேவச்சனமே. அதனால் அவங்க என்ன பயப்படவே மாட்டாங்க. எது அடிச்சாலும் சரி, எது விழுந்தாலும் சரி, கர்த்தரையே நம்பி கர்த்தரையே சார்ந்து அவங்க வாழ்கிறபடினால் ஆண்டவரும் அவர்களை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வேன் என்று இந்த இடத்துல வாக்கு பண்ணுகிறார் என் பிரியமான தேவச்சனமே, நீங்க கலங்காதீங்க. கர்த்தரையே நம்பிக்கையா கொண்டுங்க. கர்த்தர் தான் எனக்கு எல்லாமே என்று சொல்லி அவரையே நம்பி வாழ்கிற பிள்ளைகளா இருங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். ஹல்லேலூயா. நாம் இப்பொழுது செபிப்போம். கர்த்தாவே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. என் நம்பிக்கையே நீங்க தான் ஆண்டவர். என் நம்பிக்கையே, நம்பிக்கை அற்ற சூழ்நிலையில கூட நான் உம்மையே நோக்கி பார்க்கிறேன்ப்பா. நம்பிக்கை நம்புவதற்கு ஏதுவானது ஒன்றும் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் என் நம்பிக்கை நீங்க தான் ஏசப்பா. வேற எதுவுமே என் நம்பிக்கை வைக்க முடியாது ஆண்டவரே. எனக்கு ஆயிரம் இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட போகலாம். ஆனாலும் கர்த்தாவே என் நம்பிக்கை நீங்க தான்ப்பா என்று சொல்லி நாங்கள் உம்மையே சார்ந்து இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. அதுபோல எத்தனை பிள்ளைகள் கர்த்தாவே உம்மையே நம்பி ஆண்டவரே எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க செய்யுங்க, நான் உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி கதறி கொண்டிருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தாவே நீங்கள் காரியத்தை கைகூடி வர பண்ணுங்கப்பா. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போவதில்லை என்று சொன்ன அந்த வேத வசனத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதிங்க. உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து அவர்களை நடத்துங்கப்பா. அவர்களை பூரண சமாதானத்தோடு நடத்துங்க தகப்பனே. தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தாவே, உம்முடைய வல்லமை உள்ள கரத்துல நாங்கள் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. வயதான காலத்துல கர்த்தாவே மன மகிழ்ச்சி இல்லாமல் துக்கத்தோடு திரிகிறார்கள் ஆண்டவரே. என் வேதனை என் துக்கம் என்று சொல்லி புலம்புகிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு ஒரு உம்முடைய பூரண சமாதானத்தை தரும்படியாய் செபிக்கிறேன் தகப்பனே. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா. உம்முடைய பிள்ளைகள் சமாதானத்தோடு இந்த பூமியில வாழட்டும் ஆண்டவரே. ஆனால் அவர்கள் உம்மைத்தான் நம்பி இருக்கிறார்கள் ஆண்டவரே. அந்த நம்பிக்கைக்கு ஏதுவாய் தகப்பனே நீர் அவர்களை காத்துக்கொள்வீராக, வழி நடத்துவீராக, ஆசீர்வாதிப்பீராக. உம்முடைய ஆசீர்வாதம் கர்த்தாவே பிள்ளைகளோடு கூட தங்கி தாபாரித்திருப்பதாக. இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். நமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.